நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம், கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க காரியத்தை ஆண்டவர் சீக்கிரமாய் நிறைவேற்றி முடிக்கப் போகிறார். சீக்கிரம் என்று சொன்னால் துரிதமாக, தீவிரமாக, வெகு விரைவாக உங்க காரியத்தை அவர் முடிக்க போகிறார். நிறைவேற்றி அதை முடித்து தரப்போகிறார். தடைப்பட்ட காரியமா இருக்கலாம், தடுத்து நிறுத்தப்பட்ட காரியமா இருக்கலாம், சத்ருவினால தடுக்கப்பட்டு பிளான் போடப்பட்ட காரியங்களா இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி அவைகளை சீக்கிரத்திலே ஆண்டவர் நிறைவேற்றி முடிக்க போகிறார். உங்களுடைய திருமண காரியங்கள் நடக்காமல் இருக்கிறதா? தடைபட்டு கொண்டிருக்கிறதா? அல்லது தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிறதா? உங்க வீட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு முடிவடையாமல் இருக்கிறதா? பணக்குறைவினாலே அது தடைபட்டு நின்று கொண்டிருக்கிறதா? இந்த நாளிலும் கூட அந்த காரியத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் சீக்கிரமாய் அவைகளை நிறைவேற்றி தரப்போகிறார். சில நேரங்களிலே காரியங்கள் நிறைவேறவில்லை என்றால் மனமடிவாக்கப்படுகிறோம், துக்கப்படுகிறோம், புலம்பி விடுகிறோம். இன்னும் சொல்ல போனா கண்களிலிருந்து கண்ணீர் கடந்து வருகிறது. இன்றைக்கு ஆண்டவர் கண்ணீரை துடைத்து துக்கத்தை மாற்றி மனமடிவு சஞ்சலங்களை அகற்றி உங்க காரியத்தை சீக்கிரமாய் நிறைவேற்றி முடிக்க போகிறார். கண்பான தேவ பிள்ளையே, வசனம் உண்மையானது. இது உங்க வாழ்க்கையில நிறைவேறப் போகிறது. ஆண்டவர் அவைகளை நிறைவேற்றி முடிக்க போகிறார். நீங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட இருங்கள். உங்க காரியத்தை சீக்கிரமாய் அவர் நிறைவேற்றி முடிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் சீக்கிரமாக காரியத்தை நிறைவேற்றி முடிக்க போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்கள் தடைபட்டு நின்று கொண்டிருக்கலாம்.
தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கலாம், தாமதங்கள் ஆகிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தின் மூலமாய் சீக்கிரமாய் அதை நிறைவேற்றி முடிப்பதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் உடைத்து மனித கிரியைகளை அழித்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ண போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.